இப்பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி கழகத்தில் இணைத்து கொண்ட பொறுப்பாளர்களுக்கு கழக தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை சிறப்பு செய்கிறார் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அடுத்ததாக நெல்லை மத்திய மாவட்ட செயலாளர் நெல்லை கண்ணன் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுப்பையா பாண்டியன் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் கலியபெருமாள் தெற்கு செயலாளர் தேவரா முன்னாள் செயலாளர் தேவராஜ் தருமபுரி கிழக்கு மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சிவா நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் நாமக்கல் வினோத் ராமநாதபுரம் மாவட்ட கழக தலைவர் மாவட்ட தலைவர் நாகூர் கனி சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் சேலம் பாலு நெல்லை மத்திய மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் பார்வீன் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தொகுதி செயலாளர் தினகரன் காஞ்சி மாவட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர் தொழிற்சங்க ஒருங்கிணைப்பாளர் தசரதன் கடலூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் தமிழ்மணி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தொகுதி செயலாளர் சக்திவேல் மதுரை கிழக்கு மாவட்ட தொகுதி செயலாளர் அஜித் தருமபுரி மேற்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் கலைச்செல்வி சென்னை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர் திவ்யா தருமபுரி தெற்கு மாவட்டம் மொரப்பூர் ஒன்றிய கழக செயலாளர் ஞானவேல் தருமபுரி மேற்கு மாவட்டம் தொகுதி மகளிரணி செயலாளர் மகேஸ்வரி தருமபுரி மேற்கு மாவட்டம் தொகுதி மாணவரணி செயலாளர் சிவக்குமார் தருமபுரி மேற்கு மாவட்டம் மொரப்பூர் ஒன்றிய செயலாளர் காளிதாஸ் தருமபுரி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பாதுகாப்பு பாசறை அமைப்பாளர் அசோக்குமார் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் கி கௌதம் சேலம் மாவட்ட குத்துச்சண்டை சங்க செயலாளர் பிரேம்குமார் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர் சூர்யா சேலம் மத்திய மாவட்டம் தொகுதி தலைவர் சேலம் மேற்கு தொகுதி தலைவர் முருகன் மயிலாடுதுறை மாவட்டம் ஒன்றிய செயலாளர் உதயகுமார் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பருகூர் ஒன்றிய செயலாளர் குணா சென்னை வடகிழக்கு மாவட்ட சமூக ஆர்வலர் இரா வினோத்குமார் தருமபுரி மாவட்டம் மகளிரணி முனிரத்தினம் நெல்லை மாவட்டம் நாங்குநேரியை சார்ந்த அந்தோணி விஜய் சென்னை நவாஸ் கோவை கமல் கண்ணன் கோவை செந்தில் இவர்கள் அனைவருக்கும் கழக வண்ணம் சூடிய அணி கருப்பு சிவப்பு ஆலை அணிவித்து தலைவர் அவர்கள் வரவேற்கிறார்கள் இவர்கள் கழகத்தில் இணைந்ததற்கான கழக உறுப்பினர் படிவத்தை இப்பொழுது வடிவம் தலைவர் கழக தலைவர் அவர்களிடம் வழங்கப்படுகிறது